நமக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட நம்மால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. பறவைகள் தன் சிறகுகளை மட்டுமே நம்புகின்றது, அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. நீ உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டியது ஒரே ஆள், உன் மனசாட்சி மட்டுமே. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான் உள்ளது. ஏதோ ஒன்றுக்காக காலம் நம்மை காக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. நானே வறுமையில் வாழ்கிறேன், ஆனால் வறுமையோ என்னிடம் வசதியாக வாழ்கிறது என்ற எண்ணம் இருந்தால் இத்துடன் அழித்து விடுங்கள். உறவுகள் நீர் போன்றது. மனதில் ஈரம் உள்ளவரை உறவாடும். மனம் குளிர்ச்சியானால் உறையும். மனம் கொதித்தால் நீராவியாகிவிடும். திசை திரும்பாத அன்புதான் ஆற்றல் கொண்டது. அதுவே இலக்கை அடையும். உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. எப்பொழுது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகின்றோமோ அப்பொழுதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியம் நமக்குள் பிறக்கும். உள்ளத்தை எப்போதும் நேர்மையாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. மனம் தளரும் போது கண்ணாடி முன் நில்லுங்கள். அதில் தெரிபவர் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரம் இல்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். உலகில் எதுவும் நிரந்தரமல்ல என்று தெரிந்த பலருக்கு பிறரின் கண்ணீரும் நிரந்தரமல்ல என்று தெரிவதில்லை. காலம் மாறும். அப்போது சிரிக்கும் கண்கள் அழுமா என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக அழும் கண்கள் சிரிக்கும். போராடி தோற்பதும் வெற்றிக்குச் சமம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவருக்கு ஆறுதல் சொல்லும்போது இருக்கும் தைரியம் தனக்கு தேவைப்படும்போது இருப்பதில்லை. இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம் நம்பிக்கையை இழக்காதிருந்தால். வெற்றிக்கு என்று ரகசியங்கள் எதுவும் கிடையாது. திட்டமிடல், தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, தோல்விகள் தந்த பாடம் இவற்றிலிருந்தே வெற்றி பிறக்கிறது. கடந்து போன நிமிடங்களை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகில் பணக்காரர்கள் யாரும் கிடையாது. பக்குவம் என்பது புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ அல்ல. வாயை மூடி மனதையும் அமைதியாக வைத்து வேலை செய்வது.
மனமும் கண்ணாடியைப் போலத்தான், உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. அமைதி மனப்புண்களை ஆற்றும், சூழ்நிலையை உணரச் செய்யும், உடலுக்கும் உள்ளத்திற்கும் நல்லது செய்யும். ஏமாற்றம் துரோகம் செய்யாது. அமைதியை போன்ற ஒரு அருமையான உற்ற தோழன் இல்லை. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணம் இன்றி யாரையும் வெறுக்காதே. இரண்டும் உன்னை காயப்படுத்தும். கஷ்டங்கள் எப்போதும் உறவுகள் கற்றுத்தரும் ஒரு பாடம். உனக்கு துணை நீயேதான் என்று உணர்ந்து கொள். உங்கள் எண்ணங்கள் அழகாக இருந்தால் அது உங்களையும் அழகாக்கும். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். பிறரால் காயப்பட்டவர்களை விட பிடித்தவர்களால் காயப்பட்டவர்கள்தான் அதிகம். பெரிதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. தொடரட்டும் நம்முடைய முயற்சி. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எது போனாலும் விட்டுவிடுங்கள். ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. கொஞ்ச நேரம் நம் வாழ்க்கையை அலசி காயப்போட்டால் போதும், பல விஷயங்கள் நமக்கு புரியும். வாழ்க்கையில் நாம் சந்தித்தவர்களில் சிலர் ஆணித்தரமாய் கற்றுக் கொடுத்து செல்கின்றனர், யதார்த்தமாய் இருப்பது ஏமாளித்தனம் என்று. வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உன் உறவை இழப்பாய். எதையும் நீ தேடிப் போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். பேச வேண்டிய இடங்களில் அமைதியாக இருந்துவிட்டால் அமைதியான நேரங்களில் நிம்மதியாக இருக்க முடியாது. விமர்சனங்கள் முன் விழுந்து விடாதே. விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாய் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த பிழையை நீ எங்கே கண்டாலும் அது உன்னிடம் இருந்தால் நீ திருத்திக்கொள். வேர்கள் என்ற ஒன்றுதான் வளரும் செடிக்கு ஆதாரம். நம்பிக்கை என்ற ஒன்றுதான் நம் வாழ்க்கைக்கு உயர்வு மூலாதாரம். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல, அது அரிதான பொக்கிஷம். கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு, ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் இல்லை. மூன்று வகையான நண்பர்கள் வாழ்வில் உள்ளனர். காரணத்திற்கான நட்பு, காலத்திற்கேற்ற நட்பு, காலம் முழுவதும் நட்பு. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது, எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான்.
எல்லோரிடமும் கலகலப்பாக சிரித்து பேசும் மனிதர்களின் மனங்களில் எவரிடமும் சொல்லப்படாத சில சோகங்களும் மறைந்திருக்கின்றன. ஒருவருக்கொருவர் தொடர்பில்லை என்றாலும் நினைவுகள் மட்டும் நினைவூட்டும் வேலையை நிறுத்துவதில்லை. என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்து பாருங்கள். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவைதான். திறந்த புத்தகமாய் சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதில் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு. வாழ்க்கையில் வலிகளும் உண்டு, வழிகளும் உண்டு. எனவே தைரியமாக நகருங்கள். நம்மை பற்றி நமக்கே தெரியாத ரகசியங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் சிறந்த கருவிதான் நட்பு. நிம்மதி என்ற நிழல் நம்மை தொடரும், நேர்மை என்ற வெளிச்சம் உள்ளவரை. உலகில் எதுவும் நிரந்தரமல்ல என்று தெரிந்த பலருக்கு பிறரின் கண்ணீரும் நிரந்தரமல்ல என்று தெரிவதில்லை. கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையை கப்பலில் ஏற்றி அனுப்பிவிட்டால் அடுத்த பிரச்சனை ராக்கெட்டில் வந்து விடுகிறது என்று தோன்றும் பொழுது இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து கொள்ளுங்கள். தனிமையும் அமைதியும் அமிர்தம் போன்றது. அதிகமாகிவிட்டால் மனிதனை கொன்றுவிடும். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. உண்மையை சொல்வதற்கே நாம் சத்தியம் செய்ய வேண்டியதாக இருக்கிறதே ஒழிய பொய்யை போகிற போக்கில் சொல்லிவிட முடியும். வாழ்க்கையில் கடினமான இலக்கை அடைய முயலுங்கள். நீங்கள் வென்றால் அதனை வழிநடத்தலாம், நீங்கள் தோற்றால் அதற்கு வழி காட்டலாம். காட்டில் வசிக்கும் சிங்கம் ஒருபோதும் மற்ற விலங்கிடம் போய் நான் ஒரு சிங்கம், என்னை மதியுங்கள் என்று கேட்பதில்லை. அது தன் இயல்பில், தனது கம்பீரத்தில், தனது வலிமையில்தான் யார் என காட்டிக்கொள்கிறது. சிங்கம் மதிக்கப்படுவதற்கு காரணம் அது தனித்து செயல்படுவதே ஆகும். தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கான ஒரே வழிதான் தைரியம். தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதீர்கள். தோல்வி என்பது இயற்கைதான். ஆயிரம் தோல்விகளை தன் வாழ்க்கையில் கண்ட ஒருவன் அதுவே அவனுக்கு மிக பெரிய வெற்றியாக மாறிவிடும். சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை மறந்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள். ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.